வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னாங்க, நான் வந்து நாளைக்கு என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். நீங்கள் வீடியோட இறுதி பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபோட்டோலாம் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறது. கமெண்ட்ஸில் வந்து சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த மருந்தோட பேரே சொல்லலையே அப்படின்னு. நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த மருந்தோட பேரே வந்து நான் இன்னும் எனக்கு தெரியாது, நானாக என் விருப்பத்துக்காக பண்ணது. அது அது நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கடையில் வாங்குகிற மருந்து கிடையாது. அதனால் வந்து நிதா ஃபார்ம் ஒன்று, நிதா ஃபார்ம் இரண்டுன்னு மருந்தோட பேர் வச்சுக்கலாம். இது வந்து நானே வந்து இப்போ தான் காம்பினேஷன் பண்ணி ஒரு மருந்து அடித்து ரிசல்ட்டு பார்த்ததில் நம்ம நேற்று வீடியோ கூட பார்த்தோம். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி என்ன பதிவில் இருக்குன்றதை பார்த்தோம். இதில் என்ன நமக்கு ஒரு பெரிய பெரிய அட்வான்டேஜ் ஆகிருக்கு அப்படின்னா, துளிர் வந்து பார்த்திங்கன்னா கணு கணு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் துளிர் எடுத்திருக்கு. சின்ன சின்ன பூவெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருக்கு. சீக்கிரமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. புதுசாக துளிர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியிலும் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரிசல்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா, ஒரு இன்ச்சு துளிர் வந்ததுக்கு பின்ன அதில் வந்து நமக்கு அரும்பு ரெண்டு மூணு அரும்பு கட்டணும் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம அதுதான் உண்மை. இப்போ நம்ம இந்த மருந்தை அடித்ததுக்கு பிறகு நம்ம செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் அதில் பூ கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம நுண்ணூட்டச்சத்தை வந்து நம்ம கொடுத்ததில் எந்த தப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெளிவாக புரிஞ்சுது. இப்போ நம்ம அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோவில் கடைசி பகுதியில் அட்டாச் அட்டாச் பண்ணியிருக்கிற மாதிரி நம்ம புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் இருக்கும். மொக்குப்புழு வந்து அவ்வளோவா இருக்காது மழைக்காலங்களில். ரொம்ப பிரச்சனைன்னு வந்து பார்த்தோன்னா புழு தொல்லை தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண மருந்து அதே தான், நிதா அதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணுற வந்து மார்க்கர், பேந்தல், ஃபிடா, அப்புறம் ரோனோஃபின். இந்த மருந்தோடு சேர்த்து நான் அதுவும் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். எமன் மிக்சரை சேர்த்துக்குங்க, அதுக்கப்புறம் சல்ஃபர் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப பயன் பயனுள்ளதாக இருக்கும். போரானை கொஞ்சம் சேர்த்துக்குங்க இந்த பனிக்காலத்தில். வெயில் காலத்தில் வந்து ஜிப்ராலிக் ஆசிடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டு, இதெல்லாம் வெயில் காலத்தில் சேர்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூ ரொம்ப குறைவாக வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் உரி பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து நிச்சயமாக கல்டருங்கிற ஒரு மருந்தை நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க.
அது ரொம்ப அதிகமாக பயன்படுத்திங்கன்னா ரொம்ப பிரச்சனையில் போய் முடியும். ரொம்ப கவனமாக பார்த்துங்க. செடி மல மலட்டுத்தன்மை ஆகிடும். இப்போ நமக்கு பூ வர மாதிரி வந்ததுன்னா ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். பட் ஒரு பதினஞ்சு வருஷம் நமக்கு வந்து பயிர் வைக்கணுங்கிற ஒரு முடிவில் வரும்போது இதெல்லாம் சீக்கிரமாக காலி பண்ணிவிட்ரும் செடியை. எவ்வளோக்கு எவ்வளோ செடி வந்து நம்ம வந்து பரப்பளவு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். பரப்பளவுனா அதனோட சுத்தளவு சொல்கிறேன் நான். அந்த அளவு சுத்தளவு கூடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து லாபம் இருக்குது. அப்போ அந்த சுத்தளவு பெரிய செடியாக இருக்குதுன்னா அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை வளர்ச்சியை வந்து கொஞ்சம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி கொடி மாதிரி ஓடாமல் துளிர் எடுத்து துளிர் எடுத்த உடனே பூ வந்து நமக்கு உடனே வரணும். அதுதான் பேசிக் ஒரு கான்செப்ட்டு. இப்போ நம்ம துளிர் வந்துட்டாலே கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா து இது பூ அரும்பு கட்டின ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஏன்னா அந்த அந்த துளிர் தான் மெயின். செடியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே துளிர் இல்லைன்னு வச்சிங்களேன், அப்புறம் எங்கே போயிட்டு அரும்பு உட்காரும்? எங்கேயுமே போய் அரும்பு உட்காராது இல்லைங்களா? இந்த ஒரு கான்செப்டுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். அப்போ நம்ம செடியில் துளிர் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நம்ம இந்த வீடியோட கடைசியில் என்ன போட்டிருக்கோம்? துளிருக்கு எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபரு, கூட வந்து ஃபேண்டா ப்ளஸ் வந்து சேர்த்துங்க. இது நாலும் சேர்த்து வச்சு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா துளிர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிச்சுக்கிட்டு வரும் வெளியில். சரிங்களா? ஃபேண்டா ப்ளஸ் மட்டும் ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து எம்எல் சேர்த்துங்க. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி எம்எல். இந்த ஃபிடாவாக இருக்கட்டும், ரெனோஃபின், அதாவது ஃபிடாவும் ரெனோஃபினும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு அஞ்சு எம்எல் இல்லை பத்து எம்எல் மேலே போ தாண்டாதீங்க. அதிகபட்சமாக அதிகபட்சமாக பத்து எம்எல், குறைஞ்சபட்சம் அஞ்சு எம்எல் கூட போதும். மார்க்கரும் பேந்தால் வந்து நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல் கொடுங்க நீங்கள். அதேமாதிரி தைமத்தசியம் வந்து நான் போட்டிருப்பேன் பாருங்கள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் கொடுங்க. தைமத்தசியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பனிக்காலத்துக்கும் இந்த மழை காலத்துக்கும் இதில் சிறந்த ஒரு ஆறுயிர் நண்பன் அவர். அந்த மருந்து தான் நம்ம செடிகளுக்கு வந்து இன்னும் பூச்சி புழு தாக்குறதுலேருந்து ரொம்ப காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் அது. அது நிறையா வெரைட்டியில் நிறையா பிராண்டில் வந்து நம்ம தைமத்தசியம் கிடைக்குதுங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைவான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. பட் இது ரிசல்ட் நல்லா இருக்குது. பட் நீங்கள் வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியோ இல்லை ஜிந்தா கம்பெனியோ இல்லை அக்ரோ அக்ரோ லைஃப் அந்த மாதிரி கம்பெனியில் வாங்கும்போது அது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மார்க்கெட்டிங்க்கு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மெடிசன் அங்கே கெமிக்கல் அங்கே நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? இப்போ நம்ம விவசாயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறையா நண்பர்கள் வந்து இது கேட்டிருந்தீங்க, என்னென்னா எப்படி பராமரிப்பு பண்ணுறதுன்னு. இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா களை தொல்லை தான் பெரிய தொல்லையாக இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம கூட களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கோம், களை ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது.
அதனால் அந்த மழை கா மழை காலமாக குளிர் காலத்தில் கொஞ்சம் நமக்கு வந்து ரிஸ்க் தான். ரிஸ்க் என்னென்னா கொஞ்சம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ரொம்ப கொஞ்சம் கடினம். ஆளுங்களை வச்சு பண்ணலாம். ஆளுங்களை வச்சு பண்ணும்போது செலவு நமக்கு கூடும். இப்போ இந்த மருந்தெல்லாம் இப்போ ஃபிடாவும் ரொனோஃபினும் வந்து பத்து எம்எல் போடுங்க. மற்ற எல்லா மருந்தும் வந்து இருபத்தஞ்சி எம்எல் போடுங்க பத்து லிட்டருக்கு. பேந்தால் மார்க்கரு, அப்புறம் தைமத்தேசியம், இது மூணும். இப்போ ஃபிடாவும் ரெனோஃபினும் கம்மி பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் துளிருக்கு நீங்கள் எம்என் மிக்சர் அடிக்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபரு இதெல்லாம் நீங்கள் அடிக்கிறீங்கன்னு வச்சிங்க, இருபது எம்எல்லேருந்து இருபத்தஞ்சி எம்எல் போடுங்க. நீங்கள் வந்து ஒரு டேங்க் ஐம்பது எம்எல் கூட போடலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஐம்பது எம்எல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபரு நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். The best ரிசல்ட்டாக இருக்கும் நமக்கு. அந்த செடிகளில் வந்து துளிர் வரணும். துளிர் வரலன்னு வச்சிங்களேன் நமக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப க ரொம்ப ரொம்ப கஷ்டம் துளிர் வரலன்னா. ஏன்னா துளிர் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். மழை காலமாக இருக்குது. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, நம்ம வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் தான் நம்ம இந்த மருந்தெல்லாம் அடிச்சிகிட்டு இருக்கோம். ஏன்னா மழை பெஞ்ச உடனே பார்த்திங்கன்னா புழுவோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகிடுதுங்க. இது ஒன்று தான் ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் நமக்கு. ஆக நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் வந்து மல்லி தோட்டத்தை வந்து பராமரிப்பு பண்ணணும். பராமரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா களை இல்லாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பராமரிப்பு பராமரிப்பு இருக்கிறதுலே. அது வந்து ரொம்ப செலவு செலவு கூட வேறு, களைக்கொல்லி வாங்கி நம்ம அடிக்கிறோம். பட் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்னு தெரியல. செடிக்கு பக்கத்தில் இருக்கிறதால நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. ஆனால் சின்ன சின்ன தோட்டமாக இருந்தால் நம்ம வந்து சீக்கிரம் பண்ணிடலாம். கூட நாலஞ்சு பேர் இருந்தால். நம்ம தோட்டத்தில் வந்து ஒருத்தர் தான் ஒன்றே முக்கால் ஏக்கர் கிட்டத்தட்ட மல்லி மட்டுமே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ம களைக்கொல்லி தான் நம்ம வந்து கொஞ்சம் பயன்படுத் பயன்படுத்திகிட்ருக்கோம். பெரிய செடியாக இருந்தால் ப்ரஷ் கட்டர் பண்ணுறோம். இப்போ நம்ம செடிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா வீக்னஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மழையும் பனி பெஞ்சாலே நம்ம செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுணங்கின மாதிரி இருக்கும். அதனால் யாரும் வந்து பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். பட் இதே சமயத்தில் செடிகளில் வந்து வேறு ஏதாவது நோய் தாக்குதல் இருந்ததுன்னா கண்டிப்பாக தெரியும். செத இப்போ இலையில வந்து பார்த்திங்கன்னா பச்சை புள்ளி இருக்கும், இலை வந்து ஓட்டாயிருக்கும், இல்லை செடி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வெளுத்து வெளுத்து போயிருக்கும், பூ கூட வந்து பார்த்திங்கன்னா பெருசாலாம் வராது. இப்போ அந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொனோஃபினும் ஃபிடாவும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டு ரொனோஃபினும் சைபர் மெத்ரினும், ஃபிடாவில் வந்து பார்த்திங்கன்னா லாம்டாவும் இது இருக்குது, ப்ரொஃபனோஃபாசின் இருக்குது. அதனால் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும் ஃபிடாவில். இதுமாதிரி ரொனோஃபினில் கூட பார்த்திங்கன்னா சைபர் மெத்ரினு அது மாதிரி நிறையா கெமிக்கல் அதில் இருக்குன்றதுனால இந்த இது கூட நம்ம பேந்தாலும் மார்க் நம்ம சேர்த்துக்கும் போது நிச்சயமாக சொல்கிறேன் நமக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வந்து நம்ம கொடுக்கும். புழு தான் மெயினாக பிரச்சனை இருக்கும். இப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து அடிக்கிறோம். அப்போ கூட இன்றைக்கி வந்து நாலஞ்சு புழு பார்த்தாச்சு இன்றைக்கி.
அதை பார்த்து நம்ம எடுத்துகிட்டு போய் அப்புறப்படுத்தியாச்சு. பட் இருந்தாலும் வந்து நம்ம நாளைக்கு மருந்து அடிக்க போகிறோம். அது ஏன் இந்த மருந்து அடிக்க போகிறோன்றதை நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், கொசு தாக்குதல், இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணும். கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பேந்தா இது எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் போரான் சல்ஃபரு, அப்புறம் ஃபேண்டாப்ளஸ். இதனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான துளிரை கொண்டு வந்து கொடுக்கும். அளவுக்கு அதிகமான வந்து அரும்பு கட்ட வைக்கும். அளவுக்கு அதிகமான நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து கொடுக்கும். அப்போ நம்ம ப்ரொடக்ஷன் வரல, கொஞ்சம் டல்லாக இருக்குது, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டோஸ் கொஞ்சம் ஏற்றுறதுக்கு பதிலாக நம்ம வாரத்துக்கு ரெண்டு மருந்து நம்ம அடிக்கணும் இல்லைங்களா? அது கரெக்டாக ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து சரியான ரேட்டு. இன்றைக்கி ரேட்டு வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்லேயே வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க இன்றைக்கி ஒரு கிலோ மல்லி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் நமக்கு வந்து நிச்சயமாக விலை கூட இருக்கும். ஏன்னா நிறையா டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் குறவு தாங்க. எல்லாம் கம்பேர் பண்ண மற்ற மாவட்டங்களில் இது கொஞ்சம் குறவு தான். அதனால் வந்து நம்ம தொடர்ந்து மருந்து அடித்து இந்த பூவை எடுத்து மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுறோம். அதை போடும்போது நம்ம செலவினங்களை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. அளவுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணிவிட்டு வர லாபம் கூட நமக்கு பத்தாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கஷ்டம். செலவு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீப்பாக செலவு பண்ணுறோமோ அந்த நம்ம அந்தளவுக்கு ரிசல்ட் வந்து ஓரியன்டாக நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கணும். அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு துளிர் அடிச்சிடணும், அதுக்கப்புறம் அரும்பு கட்டணும், அதுக்கப்புறம் பூ வரணும். அந்த பூ மார்க்கெட்டு கொண்டு போட போகிற வரைக்கும் எந்த வித அசம்பாவிதமோ பூச்சி தாக்குதலும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மல்லி மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு பயிர் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சம் உழைச்சா டெய்லி காசு பார்த்துடலாம். நமக்கு இன்றைக்கி எவ்வளோ சம்பாரித்தோம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் நமக்கு புரிஞ்சிடும். உதாரணம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ பூ கொண்டு போய் போட்டேன், எட்நூறுபா கிலோ போகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுப்பாங்க. எழுதி வச்சுட்டா யார் பேர், எக்ஸ் ஒய் இசட்டு அவங்க பேர் போட்டுக்குவாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ பூ போட்டாங்க, அன்றைக்கி ரேட்டு என்ன, அதை வந்து அவங்க அன்றைக்கி அன்றைக்கே வந்து ஃப ஃபைசல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட் அதிகமாக இருக்குது, நாளைக்கு ரேட்டு அப்படியே பாதியாக இல்லை கால்வாசி குறைஞ்சி போச்சு அப்படின்னா இந்த ரேட் எடுத்து அதில் போட மாட்டாங்க. ஸோ இந்த ரேட்டு இந்த ப்ரைஸு அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம்டு. இந்த மார்ச்சு எம் இது மார்ச்சுன்றேன் ஃபெப்ரவரி மிடில் வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ரேட்டு தான் இருக்கும் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாதுங்க. பட் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் மருந்து அடித்து கொஞ்சம் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இந்த மருந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது இதில் வந்து பெரிய இஷ்யூன்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது செடியோட வளர்ச்சியும் செடியோட அரும்பு கட்டுற விதமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக வந்து இதாகிடும். ஆனால் நம்ம அந்த செடி வந்து ரொம்ப அளவுக்கும் அதிகமாக நம்ம வளர்த்துட்டா கூட அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லையாகிடும். சரிங்களா? அந்த எட்டி பறிக்கிறதுக்கு செடி ப இது பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட செடி வளர்ந்துருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அடியிலேருந்து அந்த மரத்தோட தண்டு பகுதியிலேருந்து நம்ம பூ எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய ஆள் ஆள் பலம் வந்து தேவைப்படும்.
அது ஏன் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ வந்து பூ வருது அப்படின்னா தண்டு பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் பூ வரணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்ததுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நம்ம வந்து குனிஞ்சு பறிக்கிற மாதிரியோ இல்லை நின்று பறிக்கிற மாதிரியோ ஒரு சூழல் இருக்குது, செடி இருக்குதுன்னா அவங்க வேகமாக பறிச்சுருவாங்க. இதே செடி வந்து நீங்கள் வந்து அஞ்சடி எட்டு அடி அந்த மாதிரி வளர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு ஒரு செடிக்கும் வந்து நம்ம வளர்ச்சியோ இல்லை வந்து வேறு ஏதாவது பண்ணி தான் நம்ம பூ எடுக்கணும். அது தேவையில்லாத ஒரு செலவு. அதனால் எல்லா இப்போ நான் திருவண்ணாமலையில் பார்த்தீங்க அப்படி இப்போ திருவண்ணாமலையில் ரொம்ப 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 கம்மி இடம் தான் வந்து வந்துங்க பூ ஒரு கிலோ பூவுக்கு வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்றது வாங்குறாங்க. மீ மற்ற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் இல்லை சாரி மூணு மணி நேரமோ அல்லது ஒரு நான்கு மணி நேரமோ வேலை செய்கிறாங்க. அவங்களோட சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் எவ்வளோ பூ பறிப்பாங்க அப்படிங்கிறது கேரண்டி கிடையாது. கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க வந்து வேகமாக பறிப்பாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறவங்க ஸ்லோவாக பறிப்பாங்க. பட் என்டையர்லி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் லாஸ் தான் அது. ஏன்னா இப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு அதிகபட்சம் அவங்க வந்து ஒரு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ தான், அதுக்கு மேலெல்லாம் அவங்களால பறிக்க முடியல. இதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஐம்பது சென்ட் நம்ம செடி கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, மே மேலே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். அது துளிர் வந்து பூ வரட்டும்னு. இப்போ மற்ற ரெண்டு பாட்டு இப்போ வந்துகிட்டு இருக்குது. மூணாவது பாட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ துளிர் வந்து அங்கே அரும்பு கட்டியிருக்குது. இது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது அது பிக்கப் ஆகும். அந்த மாதிரி பண்ணும்போது ஆளோட எண்ணிக்கையும் நமக்கு வந்து தேவை க கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டினியூஷன் மெத்தடில் நமக்கு பூ வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை வந்து இன்றைக்கி ரேட்டு ஆயரூபா போகுதுன்னு வச்சுங்க, நாளைக்கு வந்து இன்னும் ரெண்டாயிரரூபா போகுது, நாளைக்கு எனக்கு பூ இல்லை, அப்போ லாஸ் வந்து பெரிய லாஸ் எனக்கு இல்லைங்களா. அதனால் மாதம் முழுக்க நமக்கு பூ வரா மாதிரி ஒரு ஏற்பாடு நான் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் நிறையா பண்ணுங்கள். இப்போ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர்லாம் போட்டு பண்ணுறாங்க, திருவள்ளூர் மாவட்டம்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தோணுது எனக்கு. ஏன்னா அவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாக பேச சொல்கிறாங்க பூ பறிக்கிறதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குதுங்க. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா சில முகூர்த்த நாள் மற்ற இதெல்லாம் வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நான் வந்து கொஞ்சம் மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு சில கால்குலேஷனோட பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து நம்ம லட்சங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு ஏக்கர் போட்டால் மூணு லட்சம் நாலு லட்சம் சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது பூ பாட்டம்லேருந்து நுனி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு கணு கணுக்கு துளிர் வரணும். அந்த துளிரில் அரும்பு கட்டணும், அந்த அரும்பு பூவாக மாறணும். இல்லைன்னா சிரமங்க, கஷ்டம்தான். அதுமாதிரி நீங்கள் பாருங்கள். அது பாருங்கள், நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ட் அக்ரோமில் ஃபெப்ரோனிலும் லாம்டா இருக்குது ஃபிடாவில். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோஃபினா, பக்கத்தில் இருக்கிறது மார்க்கரு, அதை பக்கத்தில் இருக்கிறது வந்து பேந்தால். இது நாலும் வந்து கெமிக்கல் உரம் பூச்சி புழுக்கள் அழிக்கிறதுக்கு. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொசாமில்ல வர இது ப சல்ஃபரு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர நியூட்ரிஃபாஸ்ட்டு, இது வந்து எம்என் மிக்சரு. நிறைய பேருக்கு வந்து பல தடவை நான் அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் இன்னும் பார்க்கல போல இருக்கு. இது வந்து போரான். எல்லாம் சேர்த்து வச்சடிங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you. Please subscribe to my சேனலுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.